வணக்கம் மக்களே. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் நியமனத்துக்கு திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்த கிராம உதவியாளர் குறித்தான ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து வரப்போகுது அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன ஏது அப்படின்றது விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலாக புதியவராக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபாக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்டிருக்கிறது இந்த கிராம உதவியாளர் பணி நியமனம், அதாவது தேர்வு எப்போ வரும் அப்படின்றது. ஸோ அதை பற்றி தாங்க. அதாவது கிராம உதவியாளர்களை தேர்வு செய்வதற்காக தேர்வு மதிப்பெண்கள் குறித்து திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை தமிழக வருவாய்த்துறை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்த ஜாப் அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து வருவாய்த்துறை வந்து செயலாளர் பே அமுதா வந்து பார்த்திங்கன்னா என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது, அரசாணையில் கூறியிருப்பதாவது கிராம உதவியாளர் பணி பணிக்கான சிறப்பு விதிகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வருவாய்த்துறை செயலர் கருத்துரை பரிசீலனை தமிழக அரசு கிராம உதவியாளர் பணி நியமனத்திற்காக தேர்வு செய்யும் முறையை வந்து பார்த்திங்கன்னா மதி மற்றும் மதிப்பெண்களாக வழங்கப்படுவது தேர்வு வழிமுறைகள் வகுத்துள்ளது. அதன்படி கல்வி தகுதி எஸ்எல்சி வந்து தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்படும் ப பட்டு இருக்கிறது வேண்டும். மதிப்பெண் வந்து பட்டியல் கட்டாயம் ச சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் எஸ்எல்சி தேர்வு பெற்றிருந்தாலும் பெறாவிட்டாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். இரு சக்கர மோட்டார் வாகனங்கள் உரிமம் வைத்திருந்தால் அதற்கு தேர்வு நடத்த தேவையில்லை. மிதிவண்டி அல்லது மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தால் தேர்வு நடத்தப்பட வேண்டும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். தமிழ் வாசிக்கும் எழுதும் திறன் பெற்றிருந்தால் திறனுக்கேற்ப முப்பது மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். நேர்காணல் குழுவின் முன் வாசித்து எழுதி காட்ட வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவராக இருந்தால் முப்பத்தைந்து மதிப்பெண் அல்லது தாலுக்கா எல்லைக்குள் வசிப்பவராக இருந்தால் முப்பது மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். நேர்காணல் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர் ஆகியோர் கொண்டு குழுவினரால் வந்து நடத்தப்படும். இதற்கு பதினைந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். விண்ணப்பதாரர் ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் ஏற்ப குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு, அதிகபட்சம் பன்னெண்டு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஆறை விட குறைவாகவோ பன்னெண்டை விட அதிகமாகவோ மதிப்பெண் வழங்கக்கூடாது. கிராம உதவியாளர் நியமனம் தொடர்பாக அறிவிப்புகள் முறையாக உரிம விதிப்படி வெளியிடப்படுவதை மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையிட வேண்டும். தேர்வு முறை உரிய விதியின்படி நடைபெற வேண்டும். அந்தந்த மாவட்டத்தில் ஆசிரியர்கள் உறுதி செய்த பின் தேர்வு முடிவுகள் வெளியிட வேண்டும். இந்த விதிகளை மீறினால் அனைத்து அலுவலர் மீதும் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே இது தேர்வே கிடையாது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு எல்லாமே அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க, அதே மாதிரி ரெக்கமெண்டேஷன் அது மாதிரி வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்கள் எல்லாமே தேர்வு, இன்டர்வியூ, செலெக்ஷன் அந்த மாதிரி ஒவ்வொரு இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மாற்றங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இந்த அறிவிப்பு கொடுத்தனால ஸோ உடனடியாக இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு எல்லா எக்ஸாம்லேயும் வந்து கொடுப்பாங்க. ஸோ எதனா மாற்றப்பட்டிருக்கா அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு பெரிய அப்டேட்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிராம உதவியாளர் பணி நியமனத்துக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதுக்கு அது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம், அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். ஒரு வாரம், அதுக்கு மீறி போனால் ஒரு ஒன்றரை வாரத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதுக்குள்ளேயே கூட விட்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி அப்டேட் விட்டுட்டாங்கன்னா அது அரசாணை உடனே வந்து வெளியிடுறதுக்காக தான் அந்த மாதிரி அப்டேட் விட்றாங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.